விரதத்திற்கு ஆதாரமானது. அதனால நன்னா சேவிச்சுக்கோங்க. கோட்டி ஜன்ம சுக்ருதம். இந்த இலைகள்லாம் பாருங்கோ. இந்த இலை, இந்த மரத்து மேலதான் கண்ணன் உட்கார்ந்துட்டு இருந்தான். அந்த கண்ணன் உங்களோட என்னைக்குமே இருக்கான், எப்பொழுதுமே இருக்கான். இதோ உங்களுடைய வஸ்திரங்களும் இந்த மாதிரி கண்ணன் எடுத்துக்கட்டும், சரீர அபிமானம் போகட்டும். இங்க அழகா ராதையும் கண்ணனுமா நின்னுண்டு உங்களுக்கு அனுகிரகம் பண்றார்கள். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா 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 ஜீவனஸ்மரணம் கோபிகா கோபிகா. ராதே கிருஷ்ணா. जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय। राधे कृष्णा।